S I R என்று சொல்லப்படுகிற இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை என்பது இன்றைக்கி நம்முடைய வாக்குரிமையை பறிப்பதற்கான ஒரு வழியாக பாஜக அரசால் பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இப்பொழுது படிவங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் ரெண்டு மூணு நாள் வரைக்கும் படிவங்கள் கொடுப்பதற்கு தேவைப்படும் என்கிறார்கள். இந்த படிவங்கள் கொடுத்து முடித்ததுக்கு பிறகு அதை நிரப்பி அவங்க கலெக்ட் பண்ணணும். அதற்கு எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு படிவம் நிரப்புறதுக்கு பல மணி நேரம் செலவாகும் என்று தெரிய வருகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் போகிற நேரத்தில் படிவங்களை அவர்கள் நிரப்பி கொடுக்கலன்னா, அந்த படிவங்கள் திருப்பி கொடுக்கப்படலைன்னா அவங்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாது என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். எனவே இந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் படிவங்கள் சரியான முறையில் நிரப்பி கொடுக்கப்பட வேண்டும். அந்த நேரத்தில் அவங்க ஊரில் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது. இப்போ உதாரணத்துக்கு அன்றைக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டத்துடைய ஆட்சியர் நான் கேட்டேன். ஒரு நாற்பத்தி ரெண்டு சதவீதமான படிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உளுந்தூர்பேட்டையில் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட் கொடுத்துருக்குறோம் என்று சொன்னார்கள். அப்போது நூறு பர்சன்ட் கொடுக்கறதுக்கு இன்னும் நாலஞ்சு நாட்கள் ஆகும். இந்த படிவங்களை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் இருந்த பெயர்களோடு சிஸ்டத்திலேயே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அதாவது அந்த அதே முகவரியில் ஒரு இருபத்தஞ்சி ஆண்டுகளாக தொடர்ந்து வாக்காளர்களாக இங்கேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறவர்கள், அவர்களுக்கு அதுபடியான பர்சன்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா ஒவ்வொரு மாவட்டத்தில் நான் சில மாவட்ட ஆட்சியர்கள்ட்ட கேட்கும்போது அது வந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் பேர் மேட்ச் ஆகுது. அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலும் இப்போ இருக்கிற பட்டியலும். அப்புறம் வந்து அவர்களுடைய பிள்ளைகள் இருப்பார்கள், அவர்களுடைய இதையும் எடுத்து பார்த்தீங்கன்னா அது ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் இருக்கலாம். அப்போது ஒரு அறுபத்தஞ்சி எழுபது பர்சன்ட் வந்து மேட்ச் ஆகிடும். அப்புறம் இந்த விவரங்களை ரெண்டாயிரத்தி ரெண்டு தேடி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து பண்ணிடலாம். மேக்ஸிமம் போனால் ஒரு இருபது பர்சன்ட் கூட பண்ணலாம். அப்போது எண்பத்தி அஞ்சுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரை நாம் வந்து ஃபில்லப் பண்ண முடியும், அந்த வா நிரப்பப்பட்ட படிவங்களை பெற முடியும் என்பது போல் இன்றைக்கு அதிகாரிகள் கூறுகிறார்கள். அப்படி அவர்களுடைய கூற்றையே வைத்து பார்த்தா கூட பத்திலிருந்து பதினைந்து சதவீதமான வாக்காளர்கள், தகுதியான வாக்காளர்கள் இதில் வந்து படிவங்களை சரியான முறையில் நிரப்பி கொடுக்காமல் விடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டுடைய வாக்காளர்கள் ஆறு புள்ளி மூணு ஆறு கோடி. அதில் வந்து பத்து சதவீதம்னா அறுபத்தி மூணு லட்சம், பதினஞ்சு சதவீதம்னா கிட்டத்தட்ட ஒரு கோடி ஆகிவிடுகிறது. எனவே ஒரு கோடி வாக்காளர்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இப்போதைக்கு நமக்கு வந்திருக்கிற செய்திகளை வைத்து பார்க்கும்போது கிடைக்கிற கணிப்பு. இந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெறலைன்னா என்ன என்கிற ஒரு அலட்சியம் வந்து கிராமத்து மக்கள்கிட்டையும் இருக்குது, அதுபோல் மத்திய தர வர்க்கத்திட்ட படித்தவர்கள் மத்தியிலையும் இருக்குது. இப்போ என்ன ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது என்று, ஓட்டு இடம்பெறலைன்னா என்ன? ஏன்னா ஏற்கனவே வாக்காளர் அடையாள அட்டை வச்சுருக்கவங்க கூட அத்தனை பேரும் போய் வாக்களிக்கிறார்கள் சொல்ல முடியாது. ஒரு அறுபத்தி அஞ்சுலேருந்து எழுபது சதவீதம் தான் வாக்களிக்கிறார்கள். மிச்சம் முப்பது சதவீதம் பேர் கிட்டத்தட்ட வாக்களிப்பது கிடையாது. அப்படி பார்க்கும்போது இதே அலட்சியமான ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்குது. ஆனால் இந்த வாக்குரிமை என்பது நமக்கு எப்படி வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம்னா இப்படி வந்து நாம் அலட்சியமாக இதில் இருக்க மாட்டோம். உதாரணத்துக்கு பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அப்பயும் வந்து இப்போ இருக்கிற அரசமைப்பு சட்டமால் அப்போ ஒரு சட்டம் வைத்திருந்தார்கள். அது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய அரசு அரசாங்க சட்டம் என்று சொல்வார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் அது உருவாக்கப்பட்டது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து தேர்தலெலாம் நடத்தினாங்க. அப்போது வாக்காளர்களுக்கு உரிமை கொடுத்தாங்க. யார் வந்து வேட்பாளராக இருக்க முடியும், யார் வாக்காளராக இருக்க முடியும் என்பதை பற்றி அதிலே தகுதிகள் நிர்ணயிக்கப்பட்டது. இதுதான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியிடப்பட்டது அந்த ச கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுடைய தமிழாக்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பதிக்க பதிப்பிக்கப்பட்ட ஒரு புத்தகம் இது. அதில் பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டில் வந்து இந்த புத்தகத்தை பதிப்பிச்சிருக்காங்க. அந்த புத்தகத்தில் வந்து ஒவ்வொரு இதுக்கும் எவ்வளவு தொகுதி, எத்தனை தொகுதி, அது யார் யாருக்கு எத்தனை தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாகாணத்தில், அப்போது இங்கே சென்னை மாகாணத்தில் பொது தொகுதிகள் பதினாலு இருந்திருக்கு. அந்த பதினாலுன்னா விசாகப்பட்டினம், கீழ்மேல் கோதாவரி, கிருஷ்ணா குண்டூர், நெல்லூர் சித்தூர், கடப்பை கர்னூல் பெல்லாரி அனந்தபூர், சென்னை செங்கற்பட்டு, தென்னார்காடு, தஞ்சை, திருச்சி மதுரை, ராமநாதபுரம் திருநெல்வேலி, வடார்காடு, கோவை நீலகிரி, சேலம், தென்கன்னடம் மலையாளம் அப்படின்னு பதினாலு தொகுதிகள் வந்து இருந்திருக்கு. இது வந்து அதே போல் முஸ்லீம்களுக்கு ஒரு தொகுதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதுபோல் பட்டியல் சமூகத்தவருக்கு அவர்களுக்கு வந்து சில தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அந்த தொகுதியில் அவங்க வந்து எப்படி வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் அதில் வந்து விவரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து முஸ்லீம்களுக்கான தொகுதி, அதே மாதிரி பெண்களுக்கு ஒரு தொகுதி என்பது அப்பொழுது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து கவுன்சில் ஆஃப் ஸ்டேட், அதாவது இப்போ இன்றைக்கி ராஜ்யசபான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மாநிலங்களவை, அந்த மாநிலங்களவை அப்போ அதுக்கு வந்து அப்போ மக்களவை கிடையாது, மாநிலங்களுடைய அவை தான். அதில் வந்து வேட்பாளராக இருப்பதற்கு என்ன இருக்கணும், அவர் வந்து இந்த பிரிட்டிஷ் பிரஜையாக இருக்க வேண்டும். அதாவது இப்போ பிரிட்டிஷ் இந்தியா, அவர் வந்து அந்த பிரஜையாக இருக்க வேண்டும், அது குடிமகனாக இருக்க வேண்டும். அப்புறம் முப்பது வயசு பூர்த்தியாக இருக்க வேண்டும். அப்புறம் அங்கே வந்து அந்த ஓட்டருக்கு, அங்கே வாக்காளருக்கு உள்ள தகுதியை வந்து அவருக்கு இருக்கணும். அவர் வந்து பிரிட்டிஷ் பிரஜைன்னா என்னென்னா, பிரிட்டிஷ் அரசுடைய ஆளுகைக்குட்பட்ட நா தேசங்களில் பிறந்தவர்கள், பிரிட்டிஷ் இந்தியாவில் பிறந்தவர்கள், இந்திய சமஸ்தானங்களில் பிறந்தவர்கள், அப்புறம் கனடா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, சிலோன் முதலிய நாடுகள் பிறந்தவர்கள் எல்லோருமே பிரிட்டிஷ் குடிமக்கள் தான். எல்லாருக்குமே இங்கே வந்து கேண்டிடேட்டாக இருக்கிறதுக்கான தகுதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இதில் வந்து இந்த வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அங்கே ஓட்டருக்கு உள்ள தொகுதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டர், அந்த வாக்காளருக்கு என்ன தகுதி அப்படின்னா இருபத்தோரு வயசு பூர்த்தி அடைந்திருக்கணும். அப்புறம் பிரிட்டிஷ் பிரஜையாக இருக்க வேண்டும். அந்தந்த தொகுதியில் முந்தைய வருஷத்தில் நூற்றி இருபது நாளுக்கு குறையாமல் குடியிருந்திருக்க வேண்டும். இப்போ வந்து பார்க்குறோம், சில குற்றச்சாட்டுகள்லாம் வருது. வந்து டெல்லியிலையும் ஓட்டு போடுறாங்க, அங்கே எலெக்ஷனில் ஓட்டு போடும் போதும் போடுறாங்க, பீகாரில் வந்து ஓட்டு போடுறாங்க, மாறி மாறி எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் வருதோ அங்கங்கே ஓட்டை மாற்றிட்டே போகிறாங்க. இது வந்து பெரிய பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி வந்து மாற்றப்படுகிறது, இது ஒரு பெரிய முறைகேடாக இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போ எழுந்திருக்கு. ஆனால் அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நூற்றி இருபது நாளுக்கு குறையாமல் அங்கே கண்டினியூஸாக குடியிருந்திருக்கணும். அப்புறம் வந்து என்ன பண்ணால், முந்திய பசலியில் கடைசி தினத்தில் முந்நூறுக்கு குறையாமல் கிஸ்தி நிலவரி அது வந்து கட்டி கட்டியவராக இனாம்தார், ரயத்வாரி பட்டாதார், எஸ்டேட் நிலச்சட்டப்படி குடிபாத்தியமுள்ள ரயத்து விவசாயி இவர்களாக இருக்க வேண்டும். வருஷ வருமானம் ஆயிரத்துக்கு ஐநூறுக்கு குறையாத ஒரு எஸ்டேட், ஒரு நிலம், அதில் வந்து அதுக்கு சொந்தக்காரராக இருக்கணும். குறைந்த அளவு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா அளவுக்கு வருமான வரி அவர் செலுத்தி இருக்கணும். அப்புறம் ஐநூறுக்கு குறையாத மாலிகானா அலௌன்ஸ் சர்க்காரிலிருந்து பெற்று வர வேண்டும், அல்லது அது மாதிரி கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து அலௌன்ஸ் பெற்றவராக இருக்க வேணும்.
அப்புறம் என்ன அப்படின்னா, இந்தியா இந்தியாவில் இருக்கிற எந்த பல்கலைக்கழகத்திலாவது chancellor, pro chancellor, vice chancellor, அப்புறம் ஃபெல்லோ, செனட் மெம்பர், அப்புறம் வந்து அதனுடைய கோர்ட் மெம்பர் இப்படி இருந்திருக்கணும். அப்புறம் வந்து federal court, high court, judicial commissioner court, chief கோர்ட்டில் ஜட்ஜாக இருந்திருக்கணும். சென்னை, பம்பாய் அல்லது கல்கத்தா கார்பரேஷனில் மேயராகவோ ஷெரீஃபாகவோ இருக்க வேண்டும். முனிசிபாலிட்டிகள், டிஸ்ட்ரிக்ட் போர்டுகள், மத்திய கூட்டுறவு பாங்குகள் இவற்றில் சேர்மன் அல்லது பிரசிடெண்டாக இருக்க வேண்டும். இவங்களுக்கெல்லாம் தான் ஓட்டு உரிமை, மற்ற எல்லாருக்கும் கிடையாது. அப்புறம் மன்னர் பிரானால் திவான் பகதூர், ராய் பகதூர், ராவ் பகதூர், சர்தார் பகதூர், கான் பகதூர் இவற்றிற்கு குறையாத பட்டங்களும் அல்லது வைஸ்ராயல் கைசர் இ ஹிந்து மெடல்கள் இப்படி வாங்கினவங்களாக இருக்கணும். அப்புறம் சிவில், இராணுவம் அல்லது ராஜ்ய பென்ஷன் மாதத்துக்கு கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து இரநூ ரூபாய் இரநூத்தி ஐம்பதுக்கு ரூ குறையாமல் பென்ஷன் வாங்குறவங்களாக இருக்கணும். இது இந்த தகுதி உள்ளவங்களுக்கு தான் ஓட்டு அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது சட்டப்படி. அப்புறம் பெண்களுக்கு இன்னும் மேலே என்னென்னா வந்து மூவாயிரத்துக்கும் குறையாத வருமானம் உள்ள ஒரு சொத்துக்கு சொந்தக்காரராக இருக்கணும். அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுக்கு குறையாமல் வரி செலுத்தக்கூடிய இனாம்தார் அல்லது பட்டாதார் இவர்களுடைய மனைவியாக இருக்கணும். அல்லது இருபதுக்கும் குறையாத வரு இருபதாயிரத்துக்கும் குறையாத வருமான வரியை முந்தைய வருஷத்தில் செலுத்தியவருடைய மனைவியாக இருக்கணும். இப்படி வந்து அவருக்கு வந்து பெண்ணுக்கு தகுதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் பட்டியல் சமூகத்தவருக்கு, அப்போ ஷெட்யூல் வகுப்பு, அவங்களுக்கு என்னெல்லாம் தகுதி, வேட்பாளராக இருப்பதில் அவர் வந்து ஓட்டு போடுறதுக்கு யார் அவங்கள ஓட்டு போடுறதுக்கு உரிமை பெற்றவங்கன்னா, முந்தைய பசலியில் கடைசி தினத்தில் ஐம்பது ரூபா வந்து குத்தகையோ அல்லது வரியோ செலுத்தி இருக்கணும். வருமான வரி செலுத்தி இருக்கணும். நூறுக்கு குறையாத வருஷ வருமானம் கிடைக்கக்கூடிய சொத்து அதுக்கு வந்து சொந்தமாகவோ அல்லது குத்தகைக்கு வாங்கியவர்களாக இருக்க வேணும். அப்புறம் அது மாதிரி ரூபாய் நூறுக்கும் மதிப்பு குறையாத வருஷ வரி செலுத்தக்கூடிய ஒரு சொத்துக்கு உரிமையாளராக இருக்க வேணும். அதாவது ரூ நூறுரூவாய்க்கு குறையாம நிலத்தை வந்து வாரத்துக்கு பெற்றவராக இருக்கணும். அப்புறம் நூறுரூபா குறையாத ஒரு சொத்து உள்ளவராக இருக்க வேணும். வந்து சொத்து வரி, தொழில் வரி முதலியவை சேர்த்து ரூபாய் இருபது அல்லது அதுக்கு மேல் செலுத்தியவர்களாக, சொத்து வரி செலுத்தியவர்களாக இருக்க வேணும். இப்படி வந்து இது வந்து அந்த ஓட்டு யாருக்கு உரிமை வாக்குரிமை என்பதை தீர்மானித்திருக்கார்கள். இந்த தகுதிகள் இல்லாதவர்களுக்கு இப்போ ஓட்டு கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா இதில் மொத்தத்துக்கு நமது ரா சென்னை மாகாணத்திலேயே இருபத்தி ஆறாயிரம் முதல் இருபத்தி ஏழாயிரம் வரை தான் ஓட்டர்கள் இருப்பார்கள் அப்படின்னு அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு சட்டத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி தகுதி வைத்து மொத்த மக்கள் தொகையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் பேர் கூட அன்னைக்கு ஓட்டுரிமை கிடையாது. அப்போ வயது வந்தோருக்கு அனைவருக்கும் வாக்குரிமை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நம்முடைய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு வந்தது. அதுக்கு முன்ன வரைக்கும் நம்ம எல்லோருக்கும் ஓட்டுரிமை கிடையாது. அதனால இந்த உரிமை எப்படி வந்ததுன்னு தெரியாதனாலேயே இதை பற்றி நாம் அலட்சியமாக இருக்கிறோம். இந்த வாக்கு அனைவருக்கும் வாக்குரிமை என்பது தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியுடைய மாநாடுகளில் பேசப்பட்டது, தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது, அதெல்லாம் இருந்தபோது இன்னொரு பக்கம் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து வயது வந்தோருக்கான வாக்குரிமையை வந்து வலியுறுத்தி வந்தார். அது வாக்குரிமை எல்லாருக்கும் கொடுக்கப்படணுங்கிறத வலியுறுத்தி வந்தார். அப்போ அரசமைப்பு சட்டம் இயற்றுகிற நேரத்திலையும் கூட இதற்கான வந்து ஒரு தனி உறுப்பு வந்து அரசமைப்பு சட்டத்தில் அன்னைக்கு இல்லை, இந்த டிராஃப்டில் வரைவில் அதை வந்து சேர்த்தவர் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் தான். இன்றைக்கி புரட்சி அம்பேத்கர் அவர்களால் தான் இன்றைக்கி வந்து நாம் எல்லாரும் வயது வந்தோருக்கான வாக்குரிமையை பெற்றிருக்கிறோம். இந்த வாக்குரிமையுடைய வரலாறு தெரிஞ்சால் அதுக்கு முன்னே வந்து இங்கே பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதமானவருக்கு வாக்குரிமையே கிடையாதுங்கிற அந்த உண்மை தெரிந்தால்தான் இன்னைக்கு நாம் இந்த வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டியது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க முடியும். எனவே இன்னைக்கு வந்திருக்கிற ஆபத்து என்பது மிகப்பெரிய ஆபத்து. நம்முடைய வாக்குரிமையை பாதுகாப்பதற்கு நாம் எல்லோரும் அக்கறையோடு கவனத்தோடு இந்த வாக்கை பதிவு செய்து கொள்வது, அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுப்பதை நாம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, தகுதி வாய்ந்த ஒரு ஓட்டர் கூட விடுபடக்கூடாது என்று சொல்லியிருக்கார். அதுபோல் ஒரு வாக்காளர் கூட விடுபடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது என்பது ஏதோ அரசாங்கத்துடைய பொறுப்பு கிடையாது, அதிகாரிகளுடைய பொறுப்பு கிடையாது, நம்ம அத்தனை பேருடைய பொறுப்பு என்பதை உணர்ந்து.